வாங்க வணக்கம். அம்மாவுக்கு தோசை சொல்கிறேன். மினி ஊத்தாப்பம். வாங்க சாப்பிட்லாம். சாம்பார் வச்சுருக்கேன். மினி ஊத்தாப்பம் ரெடி. தோசை ஆ ரெடி. பசியில் எட்டி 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 பார்த்துட்ருக்கேன் பாவம். அதுக்குள்ளே இந்த வேறு ஏதோ பண்ணிக்கிட்டே மிஸ் பண்ணிட்டேன். வாங்க வாங்க. கட்சியை பற்றி பேசக்கூடாது பேசக்கூடாதுங்கிறாங்க. ஏன் பேசக்கூடாது? நம்மளுடைய நாட்டு உரிமை. நமக்கு நல்லது நடக்கிறதில்ல, அதனால பேசத்தான் செய்வோம். என்ன ஆட்சி நடக்குது, என்ன பண்ணுது? ஆயிரம் ரூபா பணம் கொடுக்கறக்கு நாங்களாம் ஏழைங்க தான். புள்ள வீட்டில் தான் இருந்துட்டு நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கோம். ஆ ஒரு இது பக்கத்தில் இருக்கிறதுங்கெல்லாம் நமக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு புள்ள வேலையில் இருக்குது, பையன் வேலையில் இருக்குது, அவங்க அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கெடுத்துடுறது. இந்த பழக்கமெல்லாம் என்ன பழக்கம்? நல்லதில்லை. யாரையும் கெடுக்காதீங்க. உங்களால் நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து சம்பாரிச்சு காசு கொடுக்குறீங்களா? இல்லை இல்லை. ம் அப்போ என்ன பண்ணோம்? அடுத்தவங்க விஷயத்தில் அவங்க எப்படியோ கவர்மெண்ட் அதை பார்த்து கொடுக்குது. நாங்கள் எத்தனையோ பிள்ளை பையனெல்லாம் வரி கட்டுறாங்க, சரியா? அந்த திமிரு லொல்லெல்லாம் வச்சுக்காதீங்க. கேவலமான செயல் பண்ணாதீங்க. முடிச்சு இனிமேல் வீடியோ போட்டு கிழிக்கணும், கிளி கிளின்னு கிழிக்கணும். அரசியலை கிழிக்கிற மாதிரி மக்களை கிழிக்கணும். நான் என்ன பழக்கம் அது? அடுத்தவங்களை போட்டு இது பண்ணுறது, அடுத்தவங்க நிம்மதி கெடுக்கிறது, அடுத்தவங்களை வீட்டில் என்ன நடக்குது, நம்ம வீட்டில் உன்னோட வீட்டில் என்ன நடக்குது அதை மூடிக்கிட்டு இரு. உன் வீட்டில் இருக்கிறத வச்சு மூடிக்கிட்டு தின்னுட்டு பேண்டுட்டு கம்முன்னு இருக்கணும், சரியா? அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்காத. அப்புறம் உன்னது ஒன்றுமே இல்லாமல் போயிடுவா. நீ எல்லாம் உளுந்தினா எந்திரிக்க மாட்டேன். நாங்களாம் பட்டு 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 உளுந்து பிறண்டு எந்திரிச்சு நின்று ஓடி எல்லாம் பண்ணி வந்திருக்கோம், சரியா? அடுத்தவங்களுக்கு கேடே நினைக்காதீங்க. நினைக்கும் கேடு தனக்கே. நல்லது மட்டும் நினைங்க. முதல்ல விட்டு கொடுத்து போங்க, நல்லது நினைங்க. காசு இருக்குது நம்மக்கிட்ட அப்படின்னு ஆடாதீங்க. காசு இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணாதீங்க, ஆடாதீங்க, கவுந்துருவீங்க கீழே. காசு இருக்குன்னு கவுந்தா என்ன ஆயிரும்? உளுந்தா எந்திரிக்கவே முடியாது. அந்த காசு அனுபவிக்கிறதுக்கு நம்ம இருக்க மாட்டோம், சரியா? அதனால் யாரோட வம்பு தும்புக்கும் போகாதீங்க, யாரோட பொறாம போடாதீங்க. ஆயிரம் ரூபா வாங்குறதுக்கு எனக்கு கெடுத்து விட்டானுங்க நாய்ங்க. கண்டபடியே திட்டுவேன் நான். என்னை என்ன பண்ணுவீங்கன்னு வந்து பொண்ணுங்கடா பார்க்கலாம் வாங்க. கெடுத்து விட்டானுங்க, சொல்லி கொடுத்து கெடுத்து விட்டானுங்க. அதில் என்ன உனக்கு உனக்கா கொடுக்குறாங்க அந்த காசை? ஆ இல்லை கவர்மெண்ட்டுக்கு மிச்சம் பண்ணி கொடுக்குறியா நீ? மிச்சம் பண்ணி கொடுத்தா அவன் எவனா தின்னுட்டு போகிறான். பத்து தலைக்கட்டுக்கு சம்பாரிச்சு வச்சுக்கிறானுங்க. ஆ காலம் காலமாக சம்பாரிச்சு வச்சுட்டு அதெல்லாம் தண்ணியில் வந்து அழிஞ்சு தான் போகும். எத்தனை மக்கள் கஞ்சிக்கு ஒரு நேரம் சோத்துக்கு கஷ்டப்படுறாங்க. அதையெல்லாம் கிராமம் கிராமமாக தேடி பிடிச்சி அதுங்களுக்கு வயிற்றுக்கு சோறு போட்டால் போதும். அவங்க ஒன்றும் பெரிய வீடு கேட்கல, காடு கேட்கல, இன்னும் கேட்கல, வயிற்றுக்கு சோறு தான் கேட்குறாங்க. ம் அது கூட பண்ண முடியல.
கெ கெடுக்கிறதுக்கே இருங்க, வாங்க, கண்டபடியே பேசி விட்றேன். எவன் வர்றீங்கன்னா வரட்டும் பாஸ், வாங்க, யார் வர்றீங்களோ வாங்க, வாடா சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடான்னு வா, கூப்பிட்றேன் வாங்க. நான் வந்து ஓப்பனாக வந்து மூஞ்சிக்கு மூஞ்சி நேராக பேச மாட்டேன். ஒரு சில விஷயங்களை கேட்டு விட்டுருவேன். ஒரு சிலரெல்லாம் அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி திட்டணுமேனே கேட்க மாட்டேன். திட்டி விடணும், கண்டபடியே திட்டி விடணும். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுவியா தலையிடுவியான்னு மானங்கட திட்டணும். சோத்தை விட்டுட்டு வேற அதெல்லாமா திங்கிறோம். அடுத்தவங்களுக்கு என்ன ஆகுது, அடுத்தவங்களுக்கு கெடுத்துடலாம், ஆயிரம் ரூபா வாங்கக்கூடாதுன்னு கெடுத்து விட்டானுங்க. அப்படி நல்லா இருந்துருவீங்களா? உன் பயம் பிள்ளையில உன் கண்ணுக்கு முன்னாடியே கஷ்டப்படும். ஆ அதுதான் நடக்கும், வேற என்ன நடக்கும்? நீ பண்ணுற நல்லது கெட்டது தான் குழந்தைகளுக்கு போய் சேரும். இல்லை கள்ளங்கப்படம் இல்லாமல் ஏதோ இருந்து அன்னைக்கெல்லாம் கஷ்டப்பட்டு உருட்டி கிரட்டி குழந்தைகளை கொண்டாந்து சேர்த்தங்காட்டி கடவுள் ஏதோ இந்த இடத்துக்கு என்னை நிறுத்தி இருக்கிறான். ரொம்ப பண்ணுனீங்க தர லோக்கலாக மாறிடுவீங்க, பார்த்துக்குங்க. அவ்வளோ கோவம் வருது எனக்கு. இன்னும் அடுத்தவங்க இதை ஆயிரம் ரூபா அந்த கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற காசை கெடுக்க வாங்குறதுக்கு கெடுத்து விட்டானுங்க நாய்ங்க, கெடுத்து விட்டானுங்க. கண்டவனுக்கெல்லாம் என்ன மரியாதை? நாய்க்கு கூட கூப்பிட்டு வச்சு வாழ வாடான்னு தாங்குவேன் நான். இந்த மாதிரி நாய்ங்களுக்கெல்லாம் எந்த மரியாதை இருக்கும்? நாயை கூட சொல்லக்கூடாது, பேய் அது. நாய் நன்றி உள்ளது, நாயை கூட கம்பேர் பண்ணக்கூடாது, கரெக்டு தான். நாய் பாவம், நன்றி உள்ள விசுவாசி, எப்பேற்பட்ட விசுவாசி தெரியுமா? அதனால பேசத்தான் முடியல, அப்படி துடிக்கும் நம்மளை கண்டா. ம் பேய்ங்களுக்கு பொறாமை, பொறாமை ஒழிச்சு பேய் கூட்டங்க. என்னையெல்லாம் என் வாழ்க்கையில விளையாண்டானுங்கன்னா அவங்களாம் அனுபவிப்பானுங்க. ஏன்னா நான் யாருக்கு எதுவுமே நான் நினைக்கிறது இல்லை, அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு கூட தான் நினைப்பேன், அப்படி தான் நினைப்பேன். எல்லாம் நல்லா இருக்கட்டும். ஒரு வியாபாரி போனால் கூட பாவம் அதெல்லாம் விற்று போயிடணும், கடவுளே எல்லாம் வாங்கிடணும், எதுக்கு அந்த பத்து ரூபா நூறுரூவா கிடைக்கிறதானே இந்த ஆளாக அலையிறாங்கன்னா அவ்வளோ வருத்தப்படக்கூடியவன் நான். ம் எனக்கே நீங்கள் சூடு கொடுக்குறீங்க. என் விஷயத்தில் எவனாவது எவளாவது தலையிட்டீங்கன்னா சாக்கடையிலையும் கேடுகிட்டு போயிடுவீங்க பேய்களே. ம் இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கு இது உரைக்குதோ அது அவங்களுக்கு மட்டும்தான், அது எல்லாருக்கும் கிடையாது. அந்த மாதிரி கேரக்டர் உள்ளவங்களுக்கு மட்டும் இந்த வீடியோ பொருந்தும். அவ்வளோ வயிற்றுச்சலாக இருக்குது எனக்கு. ம் என்ன ஒரு ஆளுங்க.
கொடுத்துடணும். இந்த அம்மா கூட தோசை கொடுத்துரும். சாம்பார் தான் கொடுக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஆதங்கம் நிறையா இருக்குது, இன்னுமே நிறைய போடுறேன்.